வணக்கம். உங்களை பற்றி பலரும் தவறாக பேசுகிறார்கள். ஒவ்வொரு ஊரையும் கடக்கும் போதெல்லாம் உங்கள் மீது தவறான விமர்சனங்கள் வருகிறது. இதற்கு உங்கள் பதில்தான் என்ன? தன் சீடர்களோடு பயணித்து கொண்டிருக்கும் போது சீடன் ஒருவன் புத்தரிடம் கேட்ட கேள்வி இது. அவர்கள் சொல்லும் குற்றச்சாட்டுகள் பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஒருவேளை அந்த குற்றச்சாட்டுகள் உண்மையாக இருப்பின் உண்மைக்காக நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? அது நிச்சயமாக பொய்யாக இருந்தால் அதை ஏன் என் மனதுக்குள் நான் அனுமதிக்க வேண்டும்? இரண்டையும் யோசித்து எனது மனதை குப்பையாக்க நான் விரும்பவில்லை என்பதே புத்தரின் பதிலாக இருந்தது. எத்தனை உண்மையான வார்த்தைகள்! பல நேரங்களில் நம் மனதிற்கு ஒவ்வாத விஷயங்களை தலைக்குள் ஏற்றி மனதிற்குள் கொண்டு போய் அதை மிகப்பெரிய பிரச்சனையாக நாள்தோறும் பேசிக்கொண்டிருக்கிறோம். உண்மையில் நமது மனம் தெளிவாக இருந்தாலே அது குழப்பங்களை உள்ளே அனுமதிக்காது. உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுவே உண்மையான நீங்கள்.